Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் S B I information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டில் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த் என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், மார்ச் டென்த்து வரைக்கும் ரீஃபண்டபிள் ரெக்வஸ்ட் கொடுத்த எலிஜிபிள் பர்சன்ஸ்க்கு மட்டும் S B O refund apply agreement form அப்படின்ற நேமில் மெயில் வந்து ரிசீவ் ஆகும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S B O T T V M at Gmail dot com அந்த மெயிலிலேருந்து ரிசீவ் ஆகும். நீங்கள் அந்த மெயிலில் இருக்கிற ஃபார்மை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து மஸ்ட்டு கரெக்டாக ஃபில் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணி உங்களோட name, staff I D, agreement accepting form அப்படின்ற சப்ஜெக்டை நீங்கள் மென்ஷன் பண்ணி அதே மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ப்ரொஃபைலில் கொடுத்துருக்க பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணிவிட்டு அதே அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அகெயின் வந்து எஸ்பிஓலேருந்து உங்களுக்கு ஒரு மெயில் வரும். பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு, அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மெயிலும் உங்களுக்கு வரும். அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அகைன் பாஸ்வேர்ட் மிஸ்மேட்ச் ஆனவங்களுக்கு யார் யார் கமாண்டருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நாளைக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து அஃபிலியேட் வாலெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அகைன் வித்ட்ராவல் ரெக்வஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த வீக் எண்டில் வந்து மோஸ்ட்லி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. B D O officer and team leader வந்து செலக்ட் பண்ணுறது, ஸோ ஒருத்தருக்கு கீழே எவ்வளோ டீம் இருக்கும் அப்படின்றத பேஸ் பண்ணி அவங்க வந்து செலக்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் அவங்க டீமை வந்து எப்படி ஹைட் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் செலக்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. டீமுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சப்போர்ட் பண்ண பர்சன் மட்டும்தான் அதுக்கு எலிஜிபிள் ஆக போகிறாங்க. ஸோ அது யார் யாருன்னு வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அகைன் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இந்த மந்தோட முடிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து அநேகமாக நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் ஆ ஆகிடும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இது மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் Sbo.